ஏண்டியா போய் போய் இந்த பலாப்பழத்தை ஆட்டி போட்டுன்னு வந்த?
அம்மா, நான் போனது கோயம்பேடு மார்க்கெட்டு, இருக்கிறதுல பெரிய பழம் இதான், அதான் இதே ஆட்டி போட்டு வந்தேன்.
இத வச்சு என்னடி பண்றது நம்ம?
இருமா, யாராவது வந்தா வித்துடலாம், 300 400க்கு போவான்.
இத்த வாங்கறதுக்கு எந்த இழிச்ச வர போறான்?
வருவாங்க இரு. உனக்கு எல்லாமே உடனே ஆயிடணும்.
ஏய், அங்க பாரு ஒருத்தன் வரான், அவன் தலையில கட்டிடலாண்டி.
வண்டி கிண்டி என்ன போனா அது சேர்த்து வச்சிருவானுங்க போலுக்குதே.
அம்மா நான் பாத்துக்கிறேன், கம்முனு இரு. அம்மா, 1000 பழத்தை 500 ரூபாய்க்கு தரேங்கிறேன், அது வேணான்றியா?
என்கிட்ட காசு எங்கம்மா இருக்குது?
யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போதோ, எனக்கு அவசரம், அதனாலதான் இதை விக்கிறேன்.
அவசரமா? ஏங்க என்னங்க இது?
பலாப்பழம் 1000 பழத்தை 500 ரூபாய்க்கு விக்கலான்னு இருக்கிறேன்.
ஏம்மா நீ யாருக்கும் குத்துறாத, என் பையனை ஒரு 1 ஹவர்ல காசு எடுத்துன்னு வர சொல்றேம்மா.
எனக்கு ரொம்ப அர்ஜென்ட், அதெல்லாம் காத்துட்டு இருக்க முடியாதுக்கா.
ஏம்மா 1200 ரூபாவே தந்துடுறேன், வாங்கிக்கோமா.
ஏமா அவங்க அர்ஜென்ட்ன்றாங்க, என்ன 1 ஹவர் கழிச்சு தரேன்ற?
முர்றதுக்கு மனசு இல்லப்பா, நல்ல பெரிய பழமா இருக்குதே.
அதுக்கு என்ன பண்றது, ஏன் அவசரத்துக்கு விக்கிறேன் 500 ரூபாய்க்கு?
ஆஹா, இதுதான் பழத்தை வாங்கி வேண்டியதுதான்.
சவாரி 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 சவாரி, வாங்கண்ணா வாங்க, டக்குன்னு வாங்க. எங்க போனா?
சவாரிலாம் வேணாப்பா, நீ போப்பா, பக்கத்துல தான் வீடு.
பக்கத்துல தான் வீடா? நான் சுத்தின்னு போய் விடுறேன். என்னண்ணா நீ வாண்ணா, ஏறுண்ணா.
என்னப்பா பழம் வேணுமா இல்ல இந்த அக்காக்கே கொடுத்துட்டா?
அடா அடா அடா, என்னப்பா இது அருமையான பழமாகுது. என்ன ரேட்டுப்பா சொல்றாங்க?
1000 ரூபாய்க்கு விக்கிறதுப்பா, ரொம்ப கஷ்டத்தினால 500 ரூபாய்க்கு கொடுக்குறேன்ப்பா.
500 ரூபாவா? சான்ஸே இல்லம்மா. இது 500 ரூபாய்க்குலாம் யாரும்மா தருவா? தல வண்டியில ஏத்து தல, ஒன்னு ஏத்துன்னு போய் வீட்டாண்ட விட்டுறேன்.
ஏப்பா நான் தான் 1 ஹவர்ல 1200 ரூபாய் தரேன்னல.
அவங்க அர்ஜென்ட்ன்றாங்க, 1 ஹவர்ல 1200 தரேன் தரேன்னுங்குது. இதாம்மா 500 ரூபா புடிமா.
தல இன்னும் 200 ரூபாய் கொடுத்தா கூட ஒருத்து தல, அந்த மாதிரி பழம் இது.
ஏப்பா கம்னு இருப்பா, அதான் 500 ரூபா வாங்கியாச்சுல.
அட நீ கம்முன்னு இருந்தா நான் தூக்குறேன்.
அப்பா வேணாம் வேணாம், பக்கத்துல தான் வீடு,
யாருன்னா யாருண்ணா? அதான் நான் சொல்றேன், நான் சுத்தின்னு போய் விடுறேனா, நீ வேற என்ன காமெடி பண்ற? வாணா ஏறுனா.
பக்கத்துல தான் பாக்குது, ஏன்பா இப்படி பண்ற?
நோ, நீ கூட தான் என் பக்கத்துல இருக்கிற, நான் கூட தான் உன் பக்கத்துல இருக்கிறேன். என்னன்னா நீ ஏறுனா வண்டி எடுக்கலாம், ஏறுனா.
அம்மா அத்தியாம்மா, அத்தனை செகண்ட்ல 500 சம்பாரிச்சிட்டோம்.
சரி வாடி, எங்கன்னா வேற எதுனா பாக்கலாம் பழம்.
சில்ற
என்னதுமா?
அங்க சில்லற வச்சேன் எத்தியாமான்னு கேட்டேன்.
<laughs> ஆமா ஆமா, அந்த சில்லறையை நான் தான் எடுத்தேன்.
அப்போ உன்னை சில்ட்ரன் கூப்பிட்டு தப்பே கிடையாது. என்ன ஆட்டோ வருது?
இங்கதான் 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 நிறுத்துப்பா நிறுத்துப்பா, இங்கதான் நிறுத்து.
இங்கதானா? இங்கதானா? நீ சொல்லியிருந்தா இன்னொரு ரவுண்டு சுத்தி வந்து எடுத்து விட்டுருப்பல்ல.
அட நீ சொன்னா எங்கப்பா கேக்குற? ஏறி ஏறி ஏத்திட்ட.
என்ன திமிரு தெனாவட்டுல அதிகமாயிடுச்சா? இதோ இருக்கிற இடத்துக்கு ஆட்டோல போயிட்டு இருந்தால.
தூக்குப்பா.
நோ, உன் வீட்டுக்கு தானே வந்துக்குதே, நீயே தூக்குனா?
ஏம்பா ஏத்தம் அப்படி தூக்கின்னு வந்து வச்சா
அது ஏத்தும் போது இறக்கும் போது நீங்க தானே இறக்கணும்.
நல்லா ஏத்துற.
என்ன மூட்டை தூக்கின்னு வருது? என்ன அது?
1000 ரூபாய் பழம் ஒரு 500 ரூபாய்க்கு அண்ணன்ட்டேன்.
அப்புறம் பேசு, இங்க கவனி. சவாரி காசு, சவாரி காசு.
எவ்வளோ?
வேற யாராச்சும் இருந்தா 100, 200, 300ன்னு கேட்பேன். நீ நம்மால ஆகி போட்ட. சரி குடு ஒரு 70.
இங்க இருந்து இங்க எத்தனை 70ஆ? என்ன இப்படி அக்க போறாக்குது?
என்னப்பா எவ்வளவு அருமையான பணம், 1000 ரூபாய் பார்த்து நீ 500 ரூபாய் வாங்கி இருக்கிற, வெறும் 70 ரூபா கொடுத்து உனக்கு நான் கஷ்டமாகுதா?
வாசனை வருது.
வாசனை வருது. யோ, இந்த பழத்தை வெளியேட.
ஏம்பா அப்புறமா தான் வெளியே இடம் பா, இப்ப ஏன்பா எடுத்துனுக்குற?
நீ கம்னுறையா.
யோ, இது என்ன இது? வெறும் பால பாலமா வச்சிருக்குது.
நான் பார்க்கும்போது அப்படி இல்லையே.
கட் பண்ற வேலையே இல்ல, ஈஸியா அதுவே வெடிச்சு போயிட்டு இருக்குது.
என்ன ஈஸியா வச்சு போய் கிடக்குது? யோ, உன் ஆட்டோல வச்சுனா இப்படி ஆகி போச்சு.
ஆட்டோல வச்சுதான் இப்படி ஆச்சா? பரவாயில்லையே. அப்ப அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா 50 ரூபா கொடு, கட் பண்ற சார்ஜ் மிச்சம் இல்ல.
யோ, போய் அன்னி காசு கொடுத்துட்டு போயா. என்ன என் வீட்டுக்கார ஏமாத்துற?
என்னம்மா நான் காசு தரணுமா? எவ்வளவு பக்குவமா அந்த பழத்தை அழுங்காம குழுங்காம எடுத்துன்னு வந்துக்கிறேன், என்கிட்ட காசு கேக்குற?
நீ தூக்கும் போதே சந்தேகப்பட்டியா? ஏன்னா கொஞ்சமா உடைப்பன்ட்ட.
ஐயா, என்னப்பா அப்படியே என் பக்கம் திருப்புற? நானா உடைக்கலப்பா அத.
அந்த அம்மா கொடுக்கும்போது நல்லா இருந்துச்சா? முன்னால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒழுங்கா காசு குத்துரு.
வாசனை தூக்குது.
உன்னை தூக்கிடுவேன், கம்முனு மண்டை.
பாருப்பா, மாமனாருக்கு மரியாதை கொடுக்குதா பாருப்பா.
ஓ கம்முனுப்பா, இங்க எவ்வளவு முக்கியமான விஷயம் போய் நிக்குது.
இங்க பார், சட்டப்படி நீ தான் எங்களுக்கு காசு தரணும். காசு குடுக்குறியா இல்ல பழத்தை வாங்கிக்கிறியா?
1000 ரூபா பழம் 500 ரூபா கொடுத்தா குடுத்துருவீங்க அப்படித்தானே?
என்னோட டைம் எவ்வளவு வேஸ்ட். ஆனால் நீ 700 ரூபா கொடுத்தா நான் தருவேன்.
700 ரூபா கொடுத்தா பழத்தை கொடுத்துருவீங்க.
யோ, அது வெட்டினதுக்கு 50 ரூபா கேட்டார்ல, அதையும் கேளியா?
750 ரூபா.
ஓகே, 750 ரூபா தரேன். பட் ஒன் கண்டிஷன், என்னோட சவாரி காசை 70 ரூபா நான் புடிச்சுன்னு தான் தருவேன். ஓகேவா?
பரவாயில்ல, புடிச்சுக்கோ.
ஓகே, பழத்தை எடுத்துட்டு போய் என் ஆட்டோல போய்.
என்ன என்ன போய் ஆட்டோல ஏத்த சொல்ற?
ஏம்பா உனக்கு நான் ஏத்தல? ஏத்தியா?
யோ, ஏத்தி தொலையா.
நல்லா சென்டரா வைப்பா பழத்தை.
வைக்கிறேன் வைக்கிறேன்.
என்ன பழத்தை கொடுத்தோம் தெரியுங்க?
அந்த பழத்துக்கு உடம்பு சரியில்லை, அதனால குத்து அனுப்பிச்சிடுறோம்.
மோப்பம் முட்டுதெல்லாம் வேஸ்டா போச்சா?
காசை குடியா.
இருப்பா தரேன், வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு.
யோ, நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், காசு வாங்கிட்டியா?
இர்ரி வாங்குறேன், குடியா காசை.
குடுக்குறேன்.
நான் ஆட்டோ எடுத்துன்னு போயிட்டான்.
போச்சு, எல்லாம் போச்சு.
யோ, கடைக்கு போய் உன்னை தக்காளி வெங்காயம் வாங்க சொன்னா என்ன பண்ணி வச்சுக்கிற நீ?
ரேட்டு கம்மியா இருக்குன்னு வாங்கினேன், இப்படி ஆகி போச்சே.
ஒண்ணும் ஆகல, இனிமேதான் ஆக போகுது. உன்னை தக்காளி வெங்காயம் வெங்காயம் பழம் பழம்.
இங்க எப்படியாவது போட்டோம். கை விட்டு போட்டாங்க. ஆஹா, வாசனையாகுது. ஆ. ஆ.